எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 55 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், இம்பார்ட்டண்டான video என்னென்னா, இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வீர பெண்மணி என்ன பண்ணியிருக்காங்க, காலேஜ் படிச்சுட்ருக்காங்க. படிச்சுட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சக்ஸஸில் இவங்க வந்து ஒரு கம்பெனியை ரீச் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, காலேஜே கம்ப்ளீட் பண்ணல, இன்கம்ப்ளீட் படிச்சுட்டு இருக்கும்போதே இவங்க பெரிய டாப் மோஸ்ட் கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா வேலை கிடச்சிச்சு. எப்படி இது யோசிச்சு பாருங்கள். இவங்க என்ன பண்ணுறாங்க, சின்ன வயசுலேருந்து இவங்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தி, நல்ல டேலண்டடு, எல்லாத்துலேயுமே திறமை. இவங்க சின்ன வயசில் ட்ரெயினப் பண்ணுறாங்க. நாம் ஒரு இதில் சக்ஸஸ் ஆகணும் மோட்டிவாக இவங்க வந்து தியாகம் பண்ணுறாங்க. அவங்கள தியாகம் பண்ணி சேக்ரிஃபை பண்ணி சக்ஸஸ் ஆகுறாங்க. படிச்சிட்டு இருக்கும்போதே யோசிச்சு பாருங்கள், இப்போ அவங்களுக்கு எவ்வளோ டேலண்ட் இருக்கும்ட்டு. காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு இவங்க பாக்கு விவசாயிகளாக இருக்காங்க இல்லையா, அவங்கள வச்சு ஒரு விவசாயம் பண்ணி அதில் மெடல் வாங்கிடுறாங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணுறாங்க இல்லையா, அது மூலியமாகவும் ஒரு மெடல் வாங்கிடுறாங்க. என்னடா இது, காலேஜ் படிக்கிறாங்க, இவங்க வந்து மெடல் வாங்குறாங்க, என்ன காரணம் பார்த்திங்கன்னா அதில் அந்த லைனில் சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க வாங்கிடுறாங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் படிச்சுட்டே இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. இந்த ரோல்ஸ் ராய்ஸ் கார் கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க டாப் மோஸ்ட் இன்ஜின் டிபார்ட்மெண்ட்டில் அவங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருக்காங்க. இவங்க அதுக்கான வேலைகளை பார்த்து படிச்சிட்ருக்காங்க. திடீர்னு இந்த கம்பெனிக்கு மெயில் அனுப்புகிறாங்க. சரி, இது மூலிமா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அவங்களும் வந்து ரிப்ளை அனுப்பியிருக்காங்க. என்னடா இது, காலேஜ் படிக்கிற பொண்ணாச்சு, இவங்கள்ட்ட இந்த மெயில் வந்திருக்கு அப்படின்னு வேலை கேட்குறாங்க. நீ படிச்சிட்ருக்க, எதுக்கு வேலை கேட்குறேன்றாங்க. ஸோ இப்போலேருந்து நான் ட்ரை பண்ணுறேங்க அப்படின்றாங்க. உடனே அவன் அந்த கம்பெனியில் உனக்கு என்ன தெரியும், உனக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது, தகுதி இருக்குன்னு கேட்குறாங்க. எனக்கு எல்லா தகுதியும் இருக்குது, என்னால் முடியும், நீங்கள் ஒரு வேலை கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்களும் மெயில் மூலயமா அந்த வேலையை நீங்கள் சக்ஸஸ் பண்ண கண்டிப்பாக உனக்கு அந்த வேலை உண்டுன்றாங்க. இவங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடுறாங்க, வெற்றி பெற்றாங்க. உடனே வந்து இந்த கம்பெனி நிறுவனம், ஆஹா இவன்ட்டு ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பெண்மணிக்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நாம இவங்கள கம்பெனியில் சூஸ் பண்ணிக்கலான்ட்டு திரும்ப இன்னும் உங்களுக்கு நாங்கள் சோதனை நாங்கள் கொடுத்துட்டே இருக்கோம், பரவாயில்ல பரவாயில்லன்ட்டு இவங்க எல்லாத்துக்கும் ஓகே பண்ணுறாங்க. காலேஜுக்கும் போகிறாங்க, அந்த மீட்டிங் ஜூம் கிளாஸில் இவங்க அட்டனும் பண்ணுறாங்க. இந்த ரோல்ஸ் ராய்ஸ் கம்பெனியில் ஒரு கட்டத்தில் இவங்க நம்ம கம்பெனியில் ஓகே ஆகிடுச்சு, இவங்கள நம்ம இது பண்ணிக்கலாம், இவங்களுக்கு கற்றுக் கொடுத்தா இவங்க நல்லா எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இது பண்ணிடுவாங்க, கம்பெனியோட டீட்டெயில்ஸ்லாம் இவங்களுக்கு நம்ம சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை மும்முரமாக ஜூம் மீட்டிங்கில் வந்து பார்த்தா இவங்க கற்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து அந்த ரோல்ஸ் ராய்ஸ் கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணிட்டாங்க, ஆஃபர் லெட்டர் அனுப்பிட்டாங்க. நீங்கள் கம்பெனிக்கு தகுதியானவங்க, நீங்கள் எங்கள் கம்பெனிக்கு நாங்கள் உங்களை எடுத்துக்கிறோன்ட்டு. உங்களுக்கு சம்பளம் வருஷத்துக்கு 78 லட்சம்ன்றாங்க. ஷாக் ஆகிறோம். படிச்சிட்ருக்கு, இன்னும் கம்ப்ளீட் ஆகல, இன்கம்ப்ளீட், அந்த தேர்ட் இயர் கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் வரணும். முன் ப்ரீவியஸ் புக்கிங் அந்த கம்பெனியில் உங்களுக்கு வேலை கிடச்சிச்சு. ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க, தூக்கமே இல்லை அந்த பெண்மணிக்கு. நைட்டு ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணணும், காலையில் காலேஜுக்கு போகணும், காலேஜுக்கும் நல்லா படிக்கணும், எக்ஸாம் எழுதணும். இவ்வளோ இதில் வந்து அந்த கம்பெனியில் செலக்ட் ஆகியிருக்காங்க, ஆஃபர் லெட்டர் கிடச்சிருக்கு. உடனே அவங்க சிஸ்டர்ஸ்க்கெலாம் வாவ், எப்படி இவங்களுக்கு கிடச்சிது, ரொம்ப பெருமையாக இருக்குது அவங்க பேரண்ட்ஸ்க்கெலாம். படிச்சுட்டு இருக்கும்போதே இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இப்படி ஒரு வாய்ப்பா நம்ம பொண்ணுக்கு அப்படின்னு வியப்பாக பார்க்குறாங்க. That is sacrifice பண்ணியிருக்காங்க பாருங்கள். தூக்கம் இல்லாமல் சாக்ரிஃபை பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக மாறியிருக்காங்க. ஸோ மந்த்லி பார்த்தா அவங்களுக்கு சேலரி வந்து 6,02,500 rupees அவங்களுக்கு சேலரி. பார்த்துக்குங்க, எங்கேயோ போகுதுங்க. இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் எங்கேயோ போகுது. எப்படி அவங்க சாக்ரிஃபை பண்ணி தான் வந்திருப்பாங்க. இன்னொருத்தவங்க லைஃப் story, அவங்க வந்து பார்த்திங்கன்னா குஜராத்தில் பிறக்கிறாங்க பெண்மணி. அவங்க அப்பா வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர். அவங்கள விட டாப் மோஸ்ட்டில் போகணும், ஹெவியாக வந்து படிக்கிறாங்க ஐஏஎஸ். ஸோ 3 ட்ரிப்பு வந்து இவங்க வந்து எக்ஸாம் எழுதுகிறாங்க. அந்த யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுகிறாங்க. எழுதும்போது இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியர் ஆகிடுது. திரும்ப 4வது முறை பார்த்தா இவங்க வந்து வெற்றி அடைஞ்சிடுறாங்க, கிடச்சிருது அவங்களுக்கு. எவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இவங்க சொன்ன பதில் என்ன தெரியுங்களா, சாக்ரிஃபை பண்ணியிருக்கேன் நான். என்னென்னா 3 வருஷத்துக்கு மொபைலே அவங்க கையில் எடுக்கலையாம். இது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த 3 வருஷத்துக்கு அவங்க மொபைலை எடுக்காமல் சாக்ரிஃபை பண்ணி அவங்க அதிகாரியாக மாறியிருக்காங்க. எவ்வளோ பெரிய ஒரு பெருமிதம்.
லைஃப்பில் சாக்ரிஃபை பண்ணி அவங்க நல்ல பொசிஷனில் போஸ்டிங்கில் போயிடுறாங்க ஆரம்பத்தில். அதாவதுங்க, ஒரு பேபி பிறக்குது இல்லைங்களா, அது வளர்க்குறது பேரண்ட்ஸ் கையில் இருக்குது. எஜுகேஷன் சிஸ்டம் வந்து அவங்க படிக்கிறதுலேயும் இருக்குது. தென் ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்குற ஒரு முறை இருக்குது, காலேஜ் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஜாபும் அப்படி தான். ஒரு டீம் மெம்பர்ஸ், மேனேஜர் எல்லாம் பார்ப்பாங்க அவங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்குன்னு. படிச்சுட்டா போதுங்களா? 100% டேலண்ட் இருக்கணும். எது கொடுத்தாலும் செய்கிற கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கணும். அந்த டேலண்ட்டை நம்ம வளர்த்துக்கணும். படிக்காத மேதைகள் சரித்திரம் படைச்சிருக்காங்க, அது வேறு, அது வே ஆஃப் ஸ்டைல் வேறு. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்குது இல்லைங்களா? இவங்களுடைய ஸ்டைல் வேறு, சாக்ரிஃபை. சரிங்களா? ஸோ இந்த பெண்மணி ரித்திக், இந்த ரித்திக் மேலான்றவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோல்ஸ் ராய்ஸ் கம்பெனியில் வந்து டாப் மோஸ்டில் இந்த தயாரிக்கிற ஒரு நிறுவனத்தில் அமெரிக்காவில் போயிட்டு செட்டில் ஆகிடுறாங்க. 72 லட்சங்க அவங்களுக்கு. யோசிச்சு பாருங்கள், படிக்கிற காலத்துல இதுதாங்க படிப்பு, தகுதி, மரியாதை, மதிப்பு எல்லாமே எல்லாமே கிடச்சிருதா? படிக்கிற காலத்துல நல்லா படிச்சிடுறாங்க. காலேஜ் படிக்கிற காலத்துலேயே இப்போ ஜாப் லெவலுக்கு எல்லாமே கற்று வச்சுக்கிட்டாங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க. என்னால் செய்ய முடியும், ப்ராஜெக்ட் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. செஞ்சு வெற்றி அடிச்சிருக்காங்க. கம்பெனியை வாவ் மூக்கில் விரல் வைக்கிற மாதிரி ஓகே உங்களுக்கு டேலண்ட் இருக்குது, உடனே ஆஃபர் லெட்டர் அனுப்பிச்சிட்டாங்க. சாக்ரிஃபை இப்போயே அவங்க வந்து அடித்தளம் போட்டு சாக்ரிஃபை பண்ணிட்டாங்க. நமக்கு ரெண்டு விஷயங்க, நாம் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தால் நமக்கு மரியாதை, இன்னொன்று மணியும் நம்மக்கிட்ட இருக்கணும், ரெண்டுமே இருக்கணும். நீங்கள் சாக்ரிஃபை பண்ணி படிக்கிற காலத்தில் நல்லா படித்து நல்ல ஒரு கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணி நல்ல ஒரு பிக் கம்பெனி போகணுன்னு ஒரு ட்ரீம்ஸ் வச்சு போயிட்டு அச்சீவ் பண்ணி நீங்கள் வந்து அந்த இடத்துல உட்காந்துட்டீங்க, அந்த பதவிக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கும். சில காய்ஸ் உங்கள் சொல்லுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். அதில் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். தென் என்னுடைய பதிவு, என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, திங்கப்பட யோசி. நீங்கள் உங்களை பற்றி யோசிங்க, உங்கள்கிட்ட என்ன டேலண்ட் இருக்குது, கண்டிப்பாக இருக்கும். அலசி ஆராயுங்க. இந்த பெண்மணிகளை ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு நாம் நம்ம லைஃப்பில் முன்னேறணுன்றதுக்காக தான் இந்த story. ஸோ தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க, தெரிந்தவங்க விட்டுருங்க, தெரியாதவங்களுக்கு share பண்ணுங்க. சில காய்ஸ் உங்கள் சுகன்யா.